ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்காந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் வாழ்க்கை துணை மூலமாக தான் நிறையா வரும், ஏகப்பட்ட செலவுகள். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய செலவுகளாகவே இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில செலவுகளை வைத்தாலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தது. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அனுசரணையான சூழ்நிலை இருந்தது. நீங்களும் பரபரப்பாக இருந்தீங்க, சுறுசுறுப்பாக இருந்தீங்க, எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க, சிரத்தையாக இருந்தீங்க. அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் கிடச்சிதுங்க. அதுக்குண்டான ஒரு வருமானமும் உங்களுக்கு கிடச்சிது. ஏதோ குடும்பத்தை மீட் அவுட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனும் உங்களுக்கு கிடச்சிதுங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். லாபஸ்தானம் அப்படின்னாலே மிக அற்புதம். அந்த பதினோராம் இடத்துல ஏற்கனவே சூரிய பகவான் இருக்கார், ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். சூப்பர். ஏன்னா பதினோராம் இடத்துல இந்த கூட்டணி அமையிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சிகளை தளர விடாமல் அப்படியே சூப்பராக பண்ணிட்டு இருக்கணும். எப்படி இந்த அல்வாவை கிளறுற மாதிரி அல்வாவை கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களோட முயற்சிகளை கிளறிக்கிட்டே இருக்கணும், விடவே கூடாது. அப்படியே ஒவ்வொன்றா நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனாலே ஒரு வருமானம் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உயர்வுகள் அருமையாக கிடைக்கும். சீருடை பணியாளர்கள் அப்படிங்கும்போது இந்த மருத்துவம், கல்வி, விளையாட்டுத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக தெரிய வரும். எதிர்பார்த்த இந்த இடமாற்றம்லாம் அருமையாக கிடைக்கும். பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அறிவு திறன் விருத்தியாகும். நன்னா படிக்கணும் அப்படின்னு உத்வேகத்தோடு படிப்பாங்க குழந்தைகள், உற்சாகம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். லாபம் எவ்வளோ வந்தாலும் இந்த குரு பகவான் செலவு வச்சுட்டு இருப்பார். என்ன ஒன்று வீட்டை பராமரிக்கிறது, மராமத்து செய்கிறது, இல்லைன்னா குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளோட திருமண செலவு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு செலவுகளாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த செலவுகளை மீட் அவுட் பண்ணுறது யார்? இந்த ராகு உங்களுக்கு சில தைரியத்தை கொடுத்துட்டுருக்கார். ஏன்னா ராகு எப் எப்போவுமே பார்த்திங்கன்னா பிரம்மாண்டம், கேது ஞானம். அதனாலே உங்களுக்கு சில ஞானங்கள் குழந்தைகளின் மூலமாக கிடச்சிது. என்ன நிறைய விஷயங்களை நீங்கள் ஆன்மீக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் உங்களுக்கு சில உயர்வுகளை இந்த ராகு பகவான் கொடுத்தார். இப்போ சூரிய பகவானும் வந்துட்டு ஏற்கனவே இப்போ செவ்வாய் பகவானும் கூட வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை உத்தியோகத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். அதை விட புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் நீங்கள் போன மாதம் பரபரப்பாக இருந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தது, முன்னேற்றம் பேசப்படக்கூடிய அளவில் இருந்தது. இப்போ அது லாபத்தை கொண்டு வரும். எப்போவுமே நம்ம செய்கிற விஷயம் லாபத்தை கொண்டு வரணும். லாபம் இல்லாமல் ஒரு விஷயம் செய்யணும்னு செய்ய வேண்டாம். அந்த மாதிரி இந்த செஞ்ச விஷயத்துக்கு இப்போ லாபம் கிடைக்கும், ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக லாபமாக போகும். நல்ல கூட்டாளிகள் உங்களுக்கு சேருவாங்க. நல்ல ஒரு அமைப்பு இப்போ கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாரி புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம், நல்லபடியாக அமையும். வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். முக்கியமாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம், பொன்பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் தேடி வருங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகலாம். திடீர்னு யாராவது அத்தை சொத்தும்பாங்க, மாமா சொத்தும்பாங்க, ஏதோ ஒன்று வரும். அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. எல்லா விதத்திலும் இந்த செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு அள்ளித்தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.